குலசாமி கோயில் கட்டிட்டு கும்பாபிஷேகம் வைக்கலாம்னு முன்னாடியே நினைச்சேன். அது எதனால கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கு, எதனால தெரியல. அது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து எனக்கு பர்சனல், நான் வீடு இப்போ கட்டலாமா கட்ட ஆரம்பிக்கலாமா? அந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நான் வந்து வீடு கட்டுறேங்கிறது வந்து எனக்கு இதாக இருக்குது. கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம்னு இது என்ன செய்யலாம்? முடிச்சுட்டு பண்ணலாமா இல்லை ஆரம்பிக்கலாமா?
கோயில் கும்பாபிஷேக தடை எதனால் ஏற்பட்டிருக்கின்றது?
தெரியல.
மானிடர்களால் அல்லது
இந்த கோயில் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் இன்னும் கொலை கொலை இருக்கு, முடியல. இது அதனால எதனால வீடு வீடு கட்டலாம்?
அந்த தடையினால் வீடு கட்டும் தடைபடுகின்றதா என்று
ஆ இல்லை இல்லை அது எப்போ அது நடக்குங்கிற மாதிரி தெரியல. என்னன்னு பாருங்க. நான் நினைச்சேன் அது முடிச்சதுக்கு அப்புறம் கோயில் இது முடிச்சதுக்கு அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ஆனால் கோயில் வேலையே இப்போ ஒரு கட்டி ஆரம்பிச்சு இப்போ ஒரு ஒன் ஒன்னே வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனால் கும்பாபிஷேகம் வந்து இன்னும் பண்ண முடியல.
கோயில் கட்டி முடிச்சாச்சு, கும்பாபிஷேகம் பண்ண முடியல.
கும்பாபிஷேகத்திற்கு பின்பாக வீடு கட்டலாமா அல்லது தற்பொழுது வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா என்று.
ஆ ஆ நான் நினைச்சது வந்து முடிச்சுட்டு தான் பண்ணணும்னு எனக்கு என்னோட எண்ணம் இருக்குது. எதனால இது இதாகுதுன்னு எனக்கு
கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து அந்த நாள் தடைபட்டு செல்கின்றதா அல்லது கும்பாபிஷேக நாளை குறிப்பதற்கு முன்பாக தடைபட்டு?
ஒரு ரெண்டு ஏற்கனவே நம்ம இந்த இதில் ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னாப்புல, இந்த நாலு டேட்டு சொன்னாப்புல சொல்லி ஒரு ஒரு ட்ரிப்பு சொல்லி அந்த டேட்டு தள்ளி போயிடுச்சு. திருப்பி நாள் கேட்டப்ப திருப்பி அது நாள் இன்னும் இதாகலை, ஃபிக்ஸ் ஆகலை, நாள் ஃபிக்ஸ் ஆகலை. எதனாலன்னு தெரியல, அது தள்ளி போயிட்டே இருக்கு. இது நம்மளால கூட இருக்கலாம், இல்லை வேறு எதனால அது
கோயில்ல ரொம்ப பேர் உறுப்பினர்களா இருக்காங்களா?
இல்லை இல்லை ஒரு அஞ்சு ஆறு பேர் தான்.
அவ்வளோதானா? உங்க குடும்பத்து ஆட்களாவா?
ஆமாம், குடும்பத்தை கொஞ்சம் குடும்பம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் தான் குடும்பம். மற்றதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வெளியாளுங்க, ரெண்டு பேர்.
ஆ. நீங்க ரொம்ப அதிக அளவா அது மூலதனம் குடுக்கணுமா அங்க?
இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் ரொம்ப அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. நம்ம ஏதோ பண்ணுறோம் நம்ம.
அடுத்து வருகின்ற சஷ்டி நாள் அன்று பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து சபை நோக்கி வந்து சஷ்டி பெருநாளில் கோமாதா பூஜை கண்டு நீர் உமது குலதெய்வ ஆலயத்திற்குரிய கும்பாபிஷேகத்திற்கு உமது பொருளீட்டல் இனிவரும் அபிடேக அத்தகைய சிறப்பு நிகழ்விற்கு எத்தகைய பொருளீட்டல் வழங்க வேண்டும் என்று நீர் உமது சிந்தையில் நினைந்திருக்கின்றீரோ, வருகின்ற கும்பாபிஷேகத்திற்கு நடந்தால் நம்முடைய கரத்திலிருந்து இத்தகைய செலவுகள் அதற்கு பொருளீட்டலாக வழங்க வேண்டும் என்று நீர் நினைந்திருக்கின்ற அத்தகைய பொருளீட்டலை ஒரு மஞ்சள் துணியில், வெண்மை தோய்ந்த மஞ்சள் துணியில் சுற்றி உமது பூஜை அறையில் இல்லத்தில் வைத்து சஷ்டி நாளன்று அங்கு வந்து அதற்கு பின்பாக இத்தகைய அந்த தொகையினை உமது பூஜை அறையில் வைத்து கும்பாபிஷேகம் நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு முன்பாக நீர் சஷ்டி நாளன்று அத்தகைய சபை நோக்கி வந்து மூன்று சஷ்டி பெரும் திதி முடிந்த பின்பு நீ வருகின்ற சஷ்டி நாளிலிருந்து வருகின்ற மூன்று சஷ்டி திதி, அது தேய்பிறை வளர்பிறை எது வேண்டுமானாலும் இருக்கும். மூன்று சஷ்டி திதி கடந்த பிறகு உம்முடைய சொந்த இல்ல பணியை துவங்கலாம் என்று அகத்தியன் ஆசை.
போதுமா?
எக்குறையும் இல்லை துவங்குவதில். அகத்தியன் கூறுவது புரிகின்றதா? கும்பாபிஷேகம் நிகழ்விற்குரிய உமது சன்மானமாக எத்தகைய பொருளீட்டலை தொகையை வழங்க வேண்டும் என்று நீர் நினைந்திருக்கின்றீரோ அத்தகைய தொகைதனை ஒரு வெண்மை தோய்ந்த மஞ்சள் துணியில் சுற்றி உமது இல்லத்தில் வைத்து சஷ்டி பெருவிழாவிற்கு சபை நோக்கி வந்துவிட்டு சென்று உமது இல்லப்பணியை மூன்று சஷ்டி திதிக்கு அடுத்தபடியாக துவங்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். தடையேதும் இல்லை என்று அகபோல் அருள்.